ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா புதிய பேருந்து நிலையம். ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வரதுனால ரொம்ப கும்பலாக தான் இருந்துச்சு. புது பஸ் ஸ்டாண்ட்லேயே பார்த்திங்கன்னா வெளியில் பாருங்கள், கடை எல்லாமே வெளியே கடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆயுத பூஜையை முன்னிட்டு பழங்கள், பொரி, கரும்பு, பழங்கள் எல்லாமே போட்டிருந்தாங்க. பார்த்திங்கன்னா பார்க்கவே அருமையாக இருந்துச்சு. எப்போதுமே போட மாட்டாங்க. இந்த வருஷம் வந்து வெளியிலே வாழைத்தார் எல்லாமே போட்டிருந்தாங்க ஆயுத பூஜை வரதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டில் பார்த்திங்கன்னா ஆயுத பூஜை வரதுனால செம்ம க்ரௌடு இன்றைக்கி. பார்த்திங்கன்னா டிராஃபிக்கே நின்று போக முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்டு உள்ளுக்க போகலான்ட்டு போனோம். பார்த்திங்கன்னா மாலை, வாழை மரம் பாருங்கள், திருஷ்டி கயிறு செம்மையாக இருந்துச்சு பாருங்கள்.